அன்பு கண்மணிக்கும் வெண்ணிலாவோட சூழ்ச்சி தெரிய வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே அன்பு கண்மணி கிட்ட பரமன் சொல்கிறாங்க, இங்கே பக்கத்தில் ஒரு பம்பு செட் இருக்குது, நம்மலாம் போயிட்டு அங்கே போய் குளிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமே, ஜாலியாக இருக்குங்க, நம்ம போய் குளிக்கலாம் அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சிவகாமி இருந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம், இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் செத்து பொழைச்சி வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது நீங்கள் உங்களை ரெண்டு பேரையும் தனியாக விடுறதுக்கு அப்படின்னு சிவகாமி சொல்கிறாங்க. உடனே பரமன் இருந்துட்டு அதான் நானும் கூட போகிறேன்ல, நான் பார்த்துக்குவேன், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்பு இருந்துக்கிட்டு அம்மா நான் கண்மணியை விட்டு எங்கேயுமே போக மாட்டேம்மா, கண்மணியை பக்கத்துல இருந்து நான் பார்த்துக்குவேம்மா, என்னை நம்பி விடுங்கம்மா, கண்மணிக்கும் அது பிடிக்கும்ல, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு சொல்கிறாங்க. உடனே சிவகாமி இருந்துட்டு எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னதும், இல்லைம்மா நீங்கள் இதை வச்சு நினச்சி பயப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன் கண்மணியை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை கூப்பிட்டுட்டு இங்கே பரமன் இளமதியை கூப்பிட்டுட்டு பம்பு செட்டுக்கு குளிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது கண்மணி, இந்த இடம் எவ்வளவு நல்லா இருக்குது இல்லைங்க, நம்ம ஒரு அந்த காட்டுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டோமே, அங்கே நைட்டு அந்த காட்டில் தங்குறது எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு, அதே மாதிரியும் இங்கேயும் நல்லா இருக்குது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு கிட்ட சொல்கிறாங்க. இங்கே குளிக்கிறதுக்கு பம்பு செட்டும் வந்துடுது. அங்கே போயிட்டு கண்மணியும் அன்பும் அந்த பம்பு செட்டில் ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணுறாங்க. இதெல்லாம் தூரத்தில் இருந்து வேடிக்கை பார்த்தா வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கலாம்னு நினச்சா முடிய மாட்டேங்கே, கண்மணி அந்த சொக்கமணியில் விழுந்து செத்து போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த அன்பும் உள்ளே போய் விழுந்துட்டு சொக்கமணி எரிக்கும் போது கண்மணி செத்து போயிடுவான்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ அந்த கண்மணி பொழைச்சி வந்துட்டான் அன்புனால தான், இல்லைன்னா அன்புக்கு ஏதாவது ஆயிடுமேன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, அதனாலேயும் கண்மணியும் உயிர் பழச்சிட்டான். ஓ அந்த பரமன்னு ஒருத்தர் இருக்கானே, அவன் கூட இருக்கிற வரைக்கும் இவங்களை எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா செம கடுப்பாக இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.